Welcome to Anuvin Ulagam. இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா ஏர்போர்ட்டில் இருக்கோம். நான் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி கேம்பஸ் டூர் போகும்போதே நான் சொல்லியிருந்தேன், யூனிவர்சிட்டி சுற்றிட்டு நாங்கள் மறுநாள் வந்து ஏர்போர்ட் போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கே போகிறேன் அப்படின்னா சிக்காகோ போகிறேன். ஸோ சிக்காகோ எதுக்கு போகிறீங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா நான் சிக்காகோலேருந்து பர்டியூ யூனிவர்சிட்டி போக போகிறோம். ஸோ இங்கேருந்து ஃப்ளை பண்ணி சிக்காகோ போயிட்டு அப்புறம் அங்கேருந்து ரெண்டல் கார் எடுத்துகிட்டு இந்தியானா போக போகிறோம். ஸோ பர்டியூ எதுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரத்தில் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அதுக்குள்ளே உங்களுக்கு ஏர்போர்ட் காமிக்கிறேன். காலையில் 2 மணிக்கு எந்திரிச்சோங்க. ஏன்னா ஃப்ளைட் வந்து 5:25 காலையில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 4:40 ஆகுது. எப்படி இருக்கேன் பாருங்கள். ஸோ சூப்பராக வந்து போர்டிங் பண்ணியாச்சு. இப்போ என்னோடய சீட்டு பக்கத்தில் ஒருத்தவங்க உட்காந்துருந்தவங்க வந்து சூப்பராக உள்ளன் நூலில் வந்து பின்னிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து பூ ஃப்ளவர்ஸ் பண்ணி அப்புறம் வந்து ஒரு ஹெட்பேண்ட் மாதிரி பண்ணாங்க. ஹெட்பேண்ட் பண்ணி அந்த ஹெட்பேண்ட் மேலே அந்த ஃப்ளவர்ஸ் வைக்க போகிறாங்க. அவ்வளோ குயிக்காக பண்ணிட்டாங்க. என்னோடய ஃப்ளைட் வந்து 2 ஹவர்ஸ் ஃப்ளைட் ஜேர்னிங்க. ஸோ 2 ஹவர்ஸ் என் பக்கத்தில் உட்காந்துருந்தவங்களோட கதை பேசிகிட்டே வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. அவங்க சூப்பராக பண்ணிட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவங்க வந்து ஒரு பேபியை பார்க்க போகிறாங்களாம். ஒருத்தங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, நான் பேபியை பார்க்க போகிறேன், ஸோ அவங்களுக்கு கிஃப்டாக கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சூப்பராக இருக்குல்ல, நம்மளோட ஃப்ரெண்டு நம்மளுக்கே செஞ்சு கொடுத்தா ஹேண்ட்மேட் எப்பயுமே ஒரு பெரிய கிஃப்ட்டு தான். சரி, அப்புறம் சிக்காகோ ஏர்போர்ட் வந்து ரெண்டல் கார் எடுத்துட்டோம். ரெண்டல் கார் எடுக்க ஒரு 1.5 hour ஆயிடுச்சு. பயங்கர க்யூ நின்றுட்டு இருந்தது. ஒரு வழியாக கார் எடுத்துகிட்டு வந்து அப்புறம் வெளியில் போய் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடவே எங்களுக்கு மார்னிங் 10:45 ஆயிடுச்சு. ஏன்னா காலையில் எந்திரிச்சு அங்கே வந்து ஒரு டீ தான் குடித்தோம் வீட்டில். அதுக்கப்புறம் வந்து ஃப்ளைட்டில் வந்து ஒரு காஃபி கொடுத்தாங்க. ஸோ காஃபி குடித்தேன். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் முடிக்கவே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் நமக்கு சிக்காகோலேருந்து இந்தியானா போகிற வழி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கார்ன்ஃபீல்டாக இருக்கும் ரெண்டு பக்கமுமே. அதுக்கப்புறம் இந்த விண்மில்ஸ் நிறையா இருக்குங்க. நீங்கள் வந்து என்னோடய பாப்பாவை பர்டியூ யூனிவர்சிட்டியில் சேர்க்குற வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அதுலேயுமே நான் நிறைய காமிச்சிருப்பேன், எப்படி இருந்துச்சு, நாங்கள் போகிற வழியெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு. நான் அந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பார்க்கலன்னா போய் பாருங்கள். ஸோ அனு, நீ எங்கே எதுக்கு பர்டியூ போகிற அப்படின்னு நினைக்கிறீங்களா? நான் என்னோடய பாப்பா வந்து கிராஜுவேஷன் செரிமனிக்கு தான் நாங்கள் போகிறோம். ஸோ பாப்பா வந்து படித்து முடிச்சிட்டாங்க. அவங்க வந்து 4 வருஷம் முடித்ததே தெரியல, அப்படி கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே போயிடுச்சு. இப்போ தான் கொண்டு போய் விட்ட மாதிரி இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து அவங்க டிகிரி வாங்க போகிறாங்க. ஸோ பட்டமளிப்பு விழா, அதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். ஸோ சாயங்காலம் 7 மணிக்கு அவளோட ஃபங்க்ஷன். நாங்கள் காலையில் ஃப்ளைட் ஏறி இங்கே வர்றதுக்கே மணி வந்து 1 மணி ஆயிடுச்சு. ஸோ போயிட்டு பாப்பாவை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு போய் கிளம்பி வரணும். ஸோ நாங்கள் வந்து பாப்பாட்ட வந்து லஞ்சு வாங்கி வைக்க சொல்லியிருந்தோம். ஸோ லஞ்ச் அவளோட சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு பிளானு. ஸோ அது மாதிரி நினச்சிட்டு வந்திருக்கு. அவள் வந்து ஆல்ரெடி லஞ்ச் எல்லாம் வாங்கிட்டா. நான் வந்து உள்ளே வர போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரெடியாக இருக்கேன் மம்மி அப்படின்னா பாருங்கள், பர்டியூ கேம்பஸ் வந்துருச்சு. பச்சை பசேல்னு இருக்குது.
ஸோ பாப்பாவோட டிகிரி இது வாங்குறதுக்கு வந்து அவ்வளோ எக்ஸைட்டடாக இருந்துச்சு. நான் போய் அவளை பார்க்கும்போது அவள் வந்து ரொம்ப ரெடி ஆகலை, அதனால அவளை வீடியோ எடுக்கல. அப்புறம் நாங்கள் திரும்ப ரூமுக்கு போய் கிளம்பிட்டோம். நான் எப்படி இருக்கேன்னு சொல்லுங்கள். நான் வந்து அன்றைக்கி சாரீ கட்டியிருந்தேன், வெங்கடேஷ் வந்து சூட் போட்டிருந்தாங்க, ஸ்ருதி வந்து ஒரு லாங் ஃப்ராக் போட்டிருந்தா. ஸோ அப்படி தான் கிளம்பி திரும்ப வந்து பர்டியூ கேம்பஸ்க்கு வந்தாச்சு. ஸோ ஏன்னா அவளோட செரிமனி வந்து 7 o'clock, 1 hour முன்னாடி ஹால் திறக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் போயிட்டு கிளம்பிட்டு திரும்ப அங்கேருந்து வர எங்களோட ரூம் வந்து பர்டியூ கேம்பஸ்லேருந்து ஹாஃப் ஹவர் தள்ளி இருந்துச்சு. அதனால் சரியாக இருந்துச்சு டைம் எங்களுக்கு கிளம்பி வர்றதுக்கு. பார்த்திங்கன்னா நிறைய பேர் கிராஜுவேட் ஆவாங்கல்ல. இப்போ பாப்பாவோட டைமிங்லேயே வந்து 700 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிராஜுவேட் ஆனாங்க. ஸோ அதனால் எங்கே பார்த்தாலுமே அந்த கிராஜுவேஷன் கவுன் போட்டு பிள்ளைங்க நடந்து போகிறத பார்க்க முடியும். சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து இங்கே பாப்பாவை கொண்டு வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் விடும்போது 2020 பீக் கோவிட் சமயம் நாங்கள் இங்கே வந்தப்போ ஆளுங்களே பார்க்க முடியாது, அப்படி இருந்தது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நடந்து போயிட்டுருக்காங்க, நிறைய பேர் கிராஜுவேஷன் ஆயிருக்காங்க. ஸோ ரொம்ப லைவ்லியாக இருந்துச்சு கேம்பஸ். பேரண்ட்ஸு, கிராண்ட் பேரண்ட்ஸு எல்லாருமே வந்து அந்த பிள்ளைங்களை வந்து கங்க்ராச்சுலேட் பண்ணி அவங்களோட ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறது அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ நாங்கள் ஒரு வழியாக வந்து இங்கே கார் பார்க்கிங் போட்டுட்டு அவளோட கிராஜுவேஷன் செரிமனி நடக்கிற ஹாலுக்கு போக போகிறோம். ஸோ வந்து பக்கத்துலேயே இருக்கான்னு பார்க்கலாம், கேரேஜ் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம். பட் பக்கத்துலேயே ஒன்று கிடச்சிச்சு எங்களுக்கு. ஏன்னா க்ரௌடடாக தான் இருக்கும், ஏன்னா எல்லாருமே வந்திருப்பாங்க இல்லைங்க, எல்லா கிட்ஸோட ஃபேமிலியும் வந்திருக்கும். ஸோ இங்கே எப்படி அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் 4 டிக்கெட் தராங்க. ஸோ ஒருத்தவங்க வந்து 4 பேர் தான் கொண்டு வர முடியும், இல்லைன்னா ரொம்ப க்ரௌட் ஆகிடும் இல்லையா? அதனால கண்ட்ரோலாக தான் வச்சுருக்காங்க. நம்ம டிக்கெட் இருந்தால் தான் அந்த ஹால்குள்ளேயே போக முடியும். ஸோ அதெல்லாம் வந்து செக் பண்ணுறாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இவங்க வந்து ஆன்லைன் டிக்கெட் எனக்கு வந்து ஷேர் பண்ணியிருந்தா பாப்பா. ஸோ அது வந்து ஃபோன்லேயே வச்சுக்கிட்டோம். ஸோ நாங்கள் வந்துட்டோம் ஃபைனலாக வந்து பார்க்கிங் கராஜ் கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இங்கே வந்து பர்டியூ கேம்பஸ் வந்து அவ்வளோ க்ரீனரியாக இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். பச்சை பசேல்னு இருக்கும். இங்கே ஒரு 2-3 நாள் தங்கி இருக்கணும், அப்படியே சுற்றணும்னு ஆசைப்படுவேன். பட் நடுவில் ஒரு தடவை நான் வந்தேன் பர்டியூக்கு, அவளை விட்டது. அதுக்கப்புறம் நடுவில் ஒரு தடவை வந்து பாப்பாவோட ஒரு 2-3 டேஸ் ஸ்பெண்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் இதுதான் தேர்ட் டைம் வந்து ஃபைனலாக அவங்க வந்து கிராஜுவேஷன் ஆகிறத பார்க்க போகிறோம். ஸோ வந்து பாப்பா ஹாய் சொல்கிற பாருங்க. அதான் நாங்கள் வந்து காரை பார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள், QR கோடு அதை காமிக்கணும்னு போட்டிருக்காங்க. இப்போ எங்களுக்கு வந்து டிக்கெட்ஸ் கையில் இருக்குது. ஸோ நாங்கள் க்ராஸ் பண்ணி அந்த ஹாலுக்கு போகணும். இங்கே எல்லாமே வந்து பயங்கர சிஸ்டமேட்டிக்காக தான் நடக்கும், இல்லைன்னா கயாஸ் ஆயிரும் பாருங்கள். அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது பிரகாரம் தான் நம்ம கரெக்டாக போகணும், அந்த டைமுக்கு போகணும். ஸோ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அந்த ஹால்குள்ளே வந்து நீங்கள் குட்டி ஹேண்ட்பேக் வச்சுக்கலாம், பெரிய பேக் கொண்டு போகக்கூடாது. அப்படி ஏதாவது கொண்டு போகணுன்னா கிளியர் கேஸ், இந்த ஜிப்லாக் பேக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வச்சு கொண்டு போகலாம் அப்படின்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் இருந்தது. நிறைய ரூல்ஸ் இருந்துச்சு. நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதெல்லாம் கேட்டுக்கிட்டோம். கேட்டுட்டு இன்ன வரைக்கும் பாப்பா உங்களுக்கு காமிக்கலை, ஏன்னா நானே பார்க்கல. அவள் வந்து பயங்கர பிஸி. அவளை வந்து ஒரு 2 hours முன்னாடியே வந்து இந்த லைனில் நிற்க சொல்லி ஒரு மாதிரி ப்ரொசஷன் மாதிரி வருவாங்க போல இருக்குது யூனிவர்சிட்டி சுற்றி. அதெல்லாம் பார்க்க முடியல என்னால், ஏன்னா இங்கே வந்து லைனில் நிற்க வேண்டியதாக போயிடுச்சு. ஸோ நாங்கள் இங்கே லைனில் நின்றுட்டு இருந்தோம். நான் அதான் பாப்பா கால் தான் பண்ணி பேசினேன், என்னடா ரெடி ஆகிட்டிங்களா அப்படின்னு. ஆமாம்மா ரெடி ஆகிட்டோம், நாங்கள் லைனில் நின்றுட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னால், சரி ஓகே அப்படின்னு நாங்களும் இங்கே லைனில் நின்று உள்ளே ஒரு வழியாக வந்தாச்சு. அவங்களோட இது வந்து எலியட் ஹால் ஆஃப் மியூசிக், அந்த ஒரு ஆடிட்டோரியம், பெரிய ஆடிட்டோரியம், அங்கே தான் வந்து நடந்துச்சு அவளோட கிராஜுவேஷன் செரிமனி. பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சீட்டிங் இங்கே வந்து ஃபஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் தான், உங்களுக்கு எதுவும் ரிசர்வ்லாம் பண்ண முடியாது. அதனால தான் நம்ம வந்து லைனில் முன்னக்கூடியே வந்து நிற்க முடியுது. நான் கூட பாப்பாவை பார்த்துட்டு அப்புறம் வரலாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வெங்கடேஷ் தான் இல்லைம்மா அப்புறம் கிடைக்காம போயிடும், ஏன்னா குவிக்காக நிறைஞ்சிரும். இங்கே நிறைஞ்சிச்சுன்னா மேலே கேலரியில் நின்று தான் பார்க்கணும். அப்போ பசங்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க மேலே. அதனால நாங்கள் முதல்ல இங்கே வந்தாச்சு. பாருங்கள் எல்லாருமே வந்து உட்கார்றதுக்கு பார்த்துட்டு இருக்காங்க, எங்கே உட்காந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடி வந்து ஸ்டேஜ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்கு அப்படின்னு. கங்க்ராச்சுலேஷன் கிராஜுவேட்ஸ் அப்படின்னு ஒரு டிஜிட்டல் இந்த டிவியில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு பக்கம் பெரிய ஸ்க்ரீன் வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கு வந்து பிள்ளைங்க வந்து டிகிரி வாங்குறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப டிஸ்டன்ஸ், ரொம்ப பெரிய ஹால் இந்த ஹால் வந்து எலியட் மியூசிக் ஹால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு பேம்ப்ளெட் மாதிரி உள்ளே நுழையும் போதே கொடுத்துருக்காங்க, என்னென்ன நடக்க போகுது, இன்றைக்கி என்னென்ன ஈவெண்ட்ஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து வரிசையாக கொடுத்துருக்காங்க. பிரசிடென்ட் ஸ்பீச்லேருந்து ஆரம்பிப்பாங்க. அப்புறம் வந்து இங்கே டாக்டரேட் பட்டம் வாங்குறதுலேருந்து பேச்சுலர்ஸ் வரைக்கும் வரிசையாக கொடுப்பாங்க. ஸோ நான் அந்த இந்த பீரியட் லைக் 7லேருந்து 9 வரைக்கும் 2 hours வந்து அந்த ப்ரோக்ராம் நடக்க போகுதுங்க. ஸோ வந்து நமக்கு வந்து அந்த 2 ஹவர்ஸ்க்கும் என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதலே நமக்கு தெரிஞ்சிருச்சு. நான் வந்து கொஞ்சம் கிட்டக்க போய் உங்களுக்கு அந்த ஸ்டேஜை காமிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நல்லா அழகாக ஃப்ளவர் பாட்ஸ் வச்சு நிறைய சேர்ஸ். இங்கே வந்து பிரசிடென்ட் வருவாங்க, அப்புறம் டீன். இவங்க வந்து சயின்ஸ் டிபார்ட்மெண்ட். இவங்க ஃபுல்லாக பாப்பா வந்து பேச்சுலர்ஸ் இன் சயின்ஸ் வாங்கியிருக்காங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்ணாங்க. ஸோ சயின்ஸில் நிறைய இருக்குல்லங்க major. So science major students எல்லாருக்குமே இப்போ தான் பட்டமளிப்பு விழா, ஓகேங்களா? ஸோ எல்லா பிரான்ச்சோட டீனும் வந்திருப்பாங்க உங்களுக்கு. அவங்க எல்லாத்துக்குமே அங்கே சேர்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ நான் நடுவில் வந்து கட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இங்கெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உட்கார போகிறாங்க. அதாவது டிகிரி வாங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே உட்காருவாங்க. எனக்கு எங்கே வந்து தர்ஷனா உட்காருவான்னு கூட தெரியாது. பட் ஸ்டில் வந்து பார்க்க முடியும் அவளை அப்படின்னு நினச்சேன் நான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொசஷன் ஆரம்பிச்சிருச்சு. நான் சொன்னேன்ல, அவங்க சுற்றி காலேஜில் நடந்து அதுக்கப்புறம் அந்த ஹாலுக்கு வராங்க. ஸோ அவங்க வர்றதுக்குள்ளே இங்கே வந்து ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீனை தூக்குனீங்கன்னா ஒரு சூப்பரான மியூசிக் பேண்டுங்க. பர்டியூ யூனிவர்சிட்டியோட மியூசிக் பேண்ட் எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள்.
ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்கும் ஒரு பேண்ட் இருக்குங்க. அதே மாதிரி Purdue யூனிவர்சிட்டியோட பேண்டு வந்து சூப்பராக வாசிச்சாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னோட சின்ன பொண்ணு கூட அவங்க ஸ்கூலில் வந்து கோரஸில் இருக்கிறா. அங்கேயுமே அப்பப்போ மியூசிக் ஈவெண்ட்ஸ்லாம் நடக்கும். நான் போய் அட்டன் பண்ணுவேன். ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் Purdue யூனிவர்சிட்டிலையும் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. 2 ஹவர்ஸுமே அப்பப்போ வாசித்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அவங்க தான் ஃபர்ஸ்ட்லேருந்து வாசிச்சுட்டே இருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த ப்ரொசஷன் எல்லாரும் வர்ற வரைக்குமே வந்து உங்களுக்கு அந்த மியூசிக் பின்னாடி நம்ம பேக்ரவுண்டில் கேட்க முடிஞ்சிச்சு. நான் அது எதுவும் காப்பிரைட்ஸ் வந்துருமோன்னு தான் உங்களுக்கு நான் பேக்ரவுண்டில் போடலை, ஏன்னா எனக்கு தெரியாது. ஸோ அதனால உங்களுக்கு போட முடியல, ரொம்ப சாரி. பட் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணோம், நாங்கள் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அந்த மியூசிக் கண்டக்ட் பண்ணுறாங்க பாருங்கள், அவ்வளோ அழகாக அந்த பிள்ளைங்க வந்து வாசித்தாங்க. நிறைய பெரியவங்களுமே நிறைய பேர் இருந்தாங்க அந்த பேண்டில். ஸோ எல்லாரையுமே பார்க்க முடிஞ்சிச்சு. பிள்ளைங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். எல்லாருமே வந்து அவங்க கேப் போட்டு கவுன் போட்டு நல்ல மெஜஸ்டிக்காக உள்ளே வராங்க. இது பெரிய சாதனை தான். நம்ம 4 வருஷம் படித்து முடித்து அந்த டிகிரி கையில் வாங்கும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும்ல. ஸோ இந்த பிள்ளைங்க எல்லாத்துக்குமே பெருமையாக இருக்கும். அவங்களோட பேரண்ட்ஸ் அவங்க ஃபேமிலிக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நிஜமாலே வந்து நம்ம படிக்கும்போது நம்மளோட அம்மா அப்பா வந்து இவ்வளோ சொல்லியிருக்க மாட்டாங்க, ஆனால் மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணியிருப்பாங்க. இப்போ எனக்கு வந்து அது நல்ல ஃபீலிங்காக இருந்துச்சு. நான் பாப்பாட்ட கூட சொன்னேன், ரொம்ப ப்ரௌட் ஆஃப் யூப்பா அப்படின்ட்டு. ஏன்னா இந்த பர்டிகுலர் பேட்சுங்க இவங்க 2020ல் ஆரம்பித்தாங்க. 2020 உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், கோவிடோட பீக். அப்போ தான் வந்து கோவிட் ஆரம்பித்து வேக்சினேஷன் கூட கிடையாது. அப்போ கூட வந்து இந்த Purdue University in campus open பண்ணிட்டாங்க. மாஸ்க் போட்டுக்கணும், நிறைய ரூல்ஸ் இருந்துச்சு. நான் வந்து பாப்பா வந்து விடும்போது நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவ்வளோ ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி பசங்க எல்லாம் சேர்ந்துருந்து ரொம்ப நல்லா படிச்சுட்டாங்க. இப்போ தர்ஷனா வரா பாருங்க, ஒரு செகண்ட் தான் எடுக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா வந்து பிள்ளைங்க அப்படியே நகண்டுக்கிட்டே இருந்தாங்கல்ல. ஆல்மோஸ்ட் 700 to 800 students இந்த பேட்ச் டிகிரி வாங்குறாங்க. ஸோ நிறைய பிள்ளைங்க அழகாக இருக்குது பார்க்குறதுக்கேவும். அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மேடைக்கு வந்து பிரசிடெண்ட்டு, எல்லா மேஜரோட டீன் எல்லாருமே வந்து உள்ளே வராங்க. அதை தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. ரொம்ப அந்த பேண்டு மியூசிக் பேக்ரவுண்டோட அதை கேட்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு, பார்க்குறதுக்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நேஷ்னல் ஆந்தமோட இந்த ப்ரோக்ராம் வந்து ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா president வந்து speech கொடுத்தாரு.
Board of Trustees of Purdue University, Kevin Davis of Great Falls, Montana.
அவரோட ஸ்பீச்சுமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பிரசிடென்ட் ஸ்பீச் முடிஞ்ச பிறகு அப்புறம் பசங்களுக்கு வந்து டிகிரி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து டாக்டரேட் கொடுத்தாங்க, அப்புறம் மாஸ்டர்ஸ், அப்புறம் பேச்சுலர்ஸ். இப்போ வந்து பாப்பாவோட டேர்ன் வந்துருச்சு. அவங்க ரோலேருந்து இப்போ இறங்கி போயிட்டுருக்காங்க. ஸோ அங்கே போன பிறகு அவளோட நேமை வந்து அனௌன்ஸ் பண்ணி அவளுக்கு வந்து டிகிரி கொடுக்குறத நீங்கள் பாருங்கள்.
Darshana Venkatesh.
பாப்பா டிகிரி வாங்குறத உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ரொம்ப தள்ளி இருந்தேன், அதனால் அவ்வளோதான் என்னால் கவர் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ சூப்பராக வாங்கிட்டாங்க. அப்புறம் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து வாங்கி முடித்த பிறகு அவங்க வந்து பர்டியூவோட சாங் ஹெயில் பர்டியூ அப்படின்னு ஒரு சாங் இருக்குது. ரொம்ப டச்சிங்கான சாங்குங்க. எனக்கு ரொம்ப வந்து எமோஷ்னல் ஆகிட்டேன் நான் அந்த பாட்டு பாடும்போது, கண்ணீர் வந்துருச்சு எனக்கு. அதே மாதிரி எனக்குமே என்னோடய காலேஜ் டேஸ் எல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. என்ன இருந்தாலுமே நம்ம அந்த காலேஜில் ஃப்ரெண்ட்ஸோடு இருந்தது, அந்த லேப் ரூமில் போய் ப்ராக்டிகல்ஸ் பண்ணது, வைவோ வாய்ஸ், இதெல்லாமே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. ஸோ அப்படி தானே என் குழந்தைக்கு இருந்திருக்கும். அவளுமே வந்து ரொம்ப சேடாக இருந்தா, அம்மா எனக்கு இந்த யூனிவர்சிட்டி விட்டுட்டு வரவே மனசே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஸோ அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சோடனே பிள்ளைங்க வந்து வரிசையாக எப்படி உள்ளே வந்தாங்களோ அதே மாதிரி வெளியில் போகிறாங்க. ஸோ வெளியில் போனப்பறம் அப்புறம் நம்ம ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துக்கலாம் அப்படின்னு பிளானில் இருந்துச்சு. ஸோ வெளியில் பார்த்தீங்கன்னா நைட் 9 o'clock வெளிச்சம் லக்கீலி கொஞ்சம் நேரம் இருந்துச்சு. ஸோ அந்த ஃபவுண்டன் கிட்டே போய் ஃபோட்டோ எடுக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு தான் அங்கே போயிட்டுருக்கோம். எல்லாம் ரஷ்ஷு பாருங்கள், எல்லாருமே அழகாக பிக்சர்ஸ் எடுத்துக்கிறதுக்கு. ஸோ இங்கே வந்து கிராஜுவேஷன்னா ஒயிட் ட்ரெஸ் போடுவாங்க, அப்புறம் மேலே பிளாக் கவுனு. நாங்கள் இப்போ தான் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம், குரூப் ஃபோட்டோ சீக்கிரமாக இருட்டுறதுக்குள்ளே. அதுக்கப்புறம் அவங்க கேப்ஸ் எல்லாம் தூக்கி போடுறதுக்கு ரெடி ஆனாங்க, எதாவது போடுறாங்க பாருங்கள். ஸோ அதுவும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு கிராஜுவேஷன் செரிமனி. கொஞ்சம் எமோஷ்னலாகவும் இருந்தது, அதே மாதிரி சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ஸோ நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மத்தியானத்துக்கு மேலே ஃபோட்டோ ஷூட், பர்டியூ யூனிவர்சிட்டின்னு ஒரு ஆர்ச் இருக்குது, அது கிட்ட போய் வந்து ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொன்னால், ஸோ அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கா. ஸோ அது என்னென்னா, அந்த கேப்பு போடுறாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த டேசல் இருக்குதுல்ல, அதாவது அந்த மஞ்சள் கலர் டேசல் இருக்குல்ல, அது வந்து என்ன ஆகும்னா ரைட் சைடில் போட்டிருப்பாங்க கிராஜுவேஷன் ஆற வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து லெஃப்ட் சைடில் போடுவாங்க. அதை தான் வந்து அவ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தா. ஸோ வந்து இங்கே எப்படி அப்படின்னா, ஹை ஸ்கூல்லையும் பேச்சுலர் டிகிரிக்கும் ரெண்டுக்குமே வந்து ரைட் சைடில் போட்டுட்டு டிகிரி வாங்கினோடனே லெஃப்ட் சைடில் போடுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் மாஸ்டர்ஸ்லாம் போனீங்கன்னா முதல்ல இருந்தே லெஃப்ட் சைடில் தான் போட்டிருப்பீங்க. ஸோ அதை தான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃப்ளவர்ஸ்லாம் ரெடி ஆகிட்டு அப்புறம் அந்த பர்டியூ யூனிவர்சிட்டின்னு எழுதியிருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆர்ச்சு கிட்ட போய் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஸோ அதுக்குமே ஒரு பெரிய லைன் நின்றுட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் லைனில் நின்று வரும்போது பயங்கர காற்று, கடைசியில் நின்று ஃபோட்டோ எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அவங்க ரூமை வெக்கேட் பண்ணோம். அதுவே ரொம்ப டைம் கன்சியூமிங்காக இருந்துச்சு. பாப்பா வந்து ரொம்ப சேட், உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் அவளுக்கு அந்த ரூமை விட்டுட்டு வர்றதுக்கு மனசே இல்லை. ஒரு வழியாக எல்லாம் க்ளீன் பண்ணி பேக் பண்ணி அதுக்கப்புறம் திரும்ப நாங்கள் இந்தியானாலேருந்து சிக்காகோவுக்கு வந்து ட்ரைவ் பண்ணி போகணும் 3 ஹவர்ஸு. எங்களோட ஃப்ளைட் வந்து நைட் 9:10க்கு போட்டிருந்தோம். ஸோ டைட்லி பேக்டாக இருந்துச்சு. வெள்ளிக்கிழமை காலையில் வந்தோம். வெள்ளிக்கிழமை நைட்டு தான் அவளோட கிராஜுவேஷன் செரிமனி. அதை முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நைட் அவள் ரூம்லேயே இருந்துட்டு அந்த ரூமெல்லாம் காலி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணேன். எல்லாம் காலி பண்ணி அவளுக்கு வேண்டியதெல்லாம் பேக் பண்ணிவிட்டு வேண்டாததெல்லாம் கொண்டு போய் டொனேஷன் பண்ணி இந்த ஒர்க் எல்லாமே வந்து பகலில் செஞ்சுட்டு இருந்தோம். இதுக்கு நடுவில் தான் சாப்பிட போனோம். ஒரு வழியாக ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. பாருங்கள் எத்தனை பெட்டி நாங்கள் வந்து இறக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவளோட ஜாமானே மட்டும்தான். ஸோ அவன் வந்து 5 பெரிய பெட்டி வச்சுருந்தோம். அந்த ஃபுல்லாக வந்து ஏன்னா 4 வருஷம் இருந்திருக்காளங்க. க்ளோதிங்கு, ஜாக்கெட்ஸு, ஷூஸு, அதுக்கப்புறம் அவளுக்கு ரொம்ப அது என்ன சொல்கிறது, க்ளோஸ் டு ஹார்ட்டுன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கிட்டா. ஸோ ஒரு வழியாக நாங்கள் இதுக்குள்ளேயே ரேப்பப் பண்ணிட்டோம் அவளோட மெமரிஸ் எல்லாமே. ஸோ கொஞ்சம் சேடாக தான் இருந்தா, ரொம்ப எமோஷ்னலாக தான் இருந்தா பாப்பா. நம்ம நாங்களுமே அவளுக்கு ஸ்பேஸ் கொடுத்துட்டோம். எல்லாருக்குமே அப்படி தானேங்க இருக்கும். அதனால வந்து அவளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணல. ஸோ வந்து இங்கே இவங்களை இறக்கி விட்டுட்டு நாங்கள் ரெண்டல் காரை ரிட்டர்ன் பண்ணிட்டு வரோம் அப்படின்னு சொன்னோம். இங்கேயே வந்து பேகேஜ் ட்ராப் இருந்துச்சு. ஸோ பேகேஜ் ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நாங்கள் திரும்ப பாஸ்டன் கிளம்பி வந்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, stay happy, enjoy your life. Bye.